எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் சத்து மாவுன்னு சொல்லுவோம், இல்லைனா கஞ்சி மாவுன்னு சொல்லுவோம். சிறுதானிய மாவு அதை எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்து 10 நிமிஷத்தில் ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு. இது வெல்லம் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் பனை வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். ஆல்ரெடி நான் கஞ்சி மாவு எப்படி செய்யலாம் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். முக்கியமாக அதில் கருப்பு கவுனி எல்லாம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கஞ்சி மாவு வீட்டில் செய்ய நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க கடைகளில் கூட உங்களுக்கு மில்லட்ஸ் பவுடர்னு விற்கிது. அதை வச்சுருந்து கூட இந்த மாதிரி ஒரு லட்டு ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஹெல்த்தியான லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கஞ்சி மாவும் ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்து லட்டு செய்யறதுக்கு 150 கிராம் அளவுக்கு நான் கஞ்சி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். பெரிய கப்பு காமிக்கிற பாருங்கள், இந்த அளவு கப்பு எடுத்துக்கோங்க. இந்த அளவு கப்பு எடுத்தோம்னா நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 6 பேரிச்சம்பழம், 5 அத்திப்பழம், கொஞ்சம் பாதாம், வால்நட்டு, பிஸ்தா, திராட்சை எடுத்துகிட்டு இருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் வெள்ளரி விதை, அப்புறம் வந்து பம்கின் சீட்ஸ் சொல்லுவாங்க, பரங்கி விதை எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நான் வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது ஆல்ரெடி நம்ம வறுத்தது தான் இல்லையா. லட்டு பிடிக்கிறதுக்கு முதல்ல நம்ம எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸையும் சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். இப்போ நான் நறுக்கிறது எப்படின்னு காமிக்க போகிறது இல்லை. பேரிச்சம்பழத்துலேருந்து கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. நறுக்கிறத காமிச்சோம்னா லென்த்தியாக போகும் உங்களுக்கு வீடியோ. அதனால் உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அது மாதிரி நறுக்கிக்கோங்க. பாருங்கள், அத்திப்பழம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், வால்நட்டும் நறுக்கியிருக்கேன், பேரிச்சம்பழமும் எதுவும் மிக்சியில் அரைக்காமல் சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு எப்படி முடியுமோ நறுக்கிக்கோங்க. அங்கங்கே கொஞ்சம் தெரியணும் என்ன போட்டிருக்கோம் அப்படிங்கிறது கொஞ்சம் தெரியணும், அந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கப்பு நான் கஞ்சி மாவு எடுத்தேன் இல்லையா, அதில் பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. பாதி அளவு துருவுன வெல்லம். இப்போ பேரிச்சம்பழம் இருக்கே, எதுக்கு வெல்லம் சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. பேரிச்சம்பழம் வந்து இந்த மாவெல்லாம், அதாவது கஞ்சி மாவை சேர்த்து லட்டு பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு போராது. கொஞ்சம் வெள்ளை கரைசல் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த பைண்டிங் தன்மை வரும். அதனால் அரை கப்பு தண்ணி, ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி விட்டு, இது பாகுபதம்லாம் பார்க்க வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும். இந்த டைமில் நம்ம ஒரு வாணலி எடுத்துப்போம். வாணலி எடுத்துட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நான் நெய் சேர்க்குறேன். இந்த நெய்யில் முதல்ல நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. நிறைய உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கு தேவைப்படும். இது கூட திரும்பவும் நம்ம கொஞ்சம் கஞ்சி மாவு வறுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள் நான் நட்ஸ் எல்லாம் எப்படி நறுக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. பாதாம் போடுறேன், வால்நட்ஸ் போடுறேன், அடுத்தது பிஸ்தா சேர்க்குறேன், அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு அத்திப்பழம் சேர்க்குறேன். அத்திப்பழமெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதில் இருக்கிற சின்ன சின்ன விதைகள் அவ்வளோ நல்லது. பாதாம் உங்களுக்கே தெரியும், அது வளர்கிற குழந்தைங்களுக்கு பாதாம், வால்நட் எல்லாமே ரொம்ப நல்லது. நான் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இது வந்து அதிக விலை இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. திராட்சையும் சேர்த்துட்டேன். திராட்சை வந்து நம்ம பாயசத்துக்கு போட்டால் அப்படியே பொரியும் பாருங்களேன், அந்த மாதிரி பொரியணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு வறுபட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம் நெய்யில் நல்லா அந்த மாதிரி பெரட்டிக்கணும். பெரட்டிட்டு அடுத்தது கடைசியாக நம்ம நறுக்கி வச்ச அந்த பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறோம். இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லாவே இது மிக்ஸ் ஆகிடும். மிக்சியில் போட்டு நீங்கள் பேரிச்சம்பழத்தை அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம வறுத்த மாவே திரும்பவும் நெய்யில் ஒரு தடவை இது கூட நல்லா பெரட்டி எடுத்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால தான் 1.5 டேபிள் ஸ்பூன் நான் நெய் சேர்த்தேன். இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த கஞ்சி மாவு எல்லாம் வறுக்கிறதுக்கு இந்த 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் கண்டிப்பாக தேவையாக இருக்கும். பாருங்கள், நல்லா பெரட்டி விடுறேன். இது எல்லாமே சிம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வைக்காதீங்க. நிதானமாக தான் செய்யணும். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் நான் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி கஞ்சி மாவில் நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். வெள்ளை கரைசல் ரெடியாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம வறுத்தோம் இல்லையா கஞ்சி மாவு, அதை அடுப்பை நிறுத்திடுங்க. அந்த சூடே போதும். வெள்ளைப்பாகும் சூடாக இருக்குது. போட்டு நம்ம கிளறப்ப அந்த சத்து மாவு அப்படிங்கிறது சிறுதானிய மாவு இல்லையா, எல்லாமே நல்லா இறுகி கொடுத்துரும். அதனால் அரை கப்பு நான் தண்ணி விட்டுருக்கேன், ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா உங்களுக்கு அப்சர்வ் பண்ணிவிடும். அடுப்பையும் நிறுத்தியிருக்கேன். அடுப்பை நிறுத்தாமல் நீங்கள் கிளறிண்டே இருந்தீங்கன்னா இந்த லட்டு வந்து ரொம்ப ஹார்டாகிடும். சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா பார்க்க இப்போ பார்த்தீங்கன்னா குழ குழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சூடு ஆறணும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுக்கோங்களேன். கை பொறுக்கிற சூடில் நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அங்கங்கே நமக்கு மாவு இருக்கக்கூடாது, அதாவது இந்த மில்லட்ஸ் மாவு எதுவும் இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கக்கூடாது. நல்லா வெள்ளை சிரப்போடு சேர்ந்து இருக்கணும். நல்லா வாணலி சூடாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா கரண்டியால் அழுத்தம் கொடுத்து நல்லா பெசரிக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸும் நல்லா உங்களுக்கு அந்த மாவோடு சேர்ந்துடும். ஒவ்வொரு மாவுலேயும் ஒவ்வொரு உருண்டையும் நம்ம சாப்பிட்றப்ப எல்லா நட்ஸும் வரும். அந்த அளவுக்கு நம்ம இதெல்லாம் கிளறிக்கணும். அதே போல் அந்த பேரிச்சம்பழமும் நல்லா உங்களுக்கு மேஷ் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஓரளவு கை பொறுக்கிற சூடு இருக்குது. ரொம்ப முதல்ல குழ குழப்பாக இருந்தது இல்லையா, இப்போ ஓரளவு லட்டு பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. கையில் கொஞ்சமாக நம்ம நெய்யை அப்ளை பண்ணிட்டு ஒவ்வொரு லட்டுக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த நட்ஸும் சிறுதானிய கலவையும் சேர்ந்து இருக்கணும். இப்போ லட்டு பிடிக்கிற மாதிரிங்க ரொம்ப சுலபமாக இருக்கும். எல்லாரும் சாப்பிட்லாம். சின்ன வயசுலேருந்து, அதாவது நீங்கள் ப்ரைமரி ஸ்கூலுக்கு அனுப்புகிற குழந்தைகளாகட்டும், வயசானவங்களுக்கு சுகர் இருக்கிறவங்க ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினச்சாங்கன்னா இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டா, இதில் பாருங்கள் சிறுதானியம் இருக்குது, அப்புறம் நட்ஸ் இருக்குது, எந்த கெடுதலும் பண்ணாது. ட்ராவலுக்கு, அதுவும் இந்த சேத்ராடம் போகிறவங்களுக்குலாம் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் அங்கங்கே கிடைக்கிறது கஷ்டம். இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு 2 உருண்டை சாப்பிட்டு கொஞ்சம் வெந்நீர் குடித்தா கூட கொஞ்சம் பசி தாங்கும், ரொம்ப உங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். அது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இதோட பலன் பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டே போகலாம். எப்போ பார்த்தாலும் சத்து மாவில் நம்ம கஞ்சியாக நம்ம எடுத்து காய்ச்சி குடிக்கிறத விட ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்து இந்த மில்லட்ஸும் சேர்த்து நம்ம லட்டு பிடிக்கிறப்ப எல்லாருக்குமே பெனிஃபிட்ஸ். அதுவும் முடி வளர்ச்சிக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் டெய்லி ஒரு உருண்டை கொடுங்க.
வீவர்ஸ் பாருங்கள், நான் எடுத்துட்ட அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 லட்டு ஒரே மாதிரியும் ஒரு சின்ன லட்டு கடைசியாக அதுவும் கிடச்சிருக்கு. ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். லட்டு பிடிச்சோன்னே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் இல்லையா, இப்போ எப்படி சாஃப்டாக இருக்கோ அதே மாதிரி 2 நாள் 3 நாள் ஆகினாலும் இதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது எத்தனை நாள் வச்சுருக்கலாம்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு வாரம்லாம் இருந்ததே கிடையாது. ஆளுக்கு ஒரு லட்டுன்னு சாப்பிட்டாலே ஒரு 2-3 நாளில் தீர்ந்து போயிடும். ஆனால் இது செய்கிற நேரம் வெறும் 10 நிமிஷம் தான். அதனால் அப்பப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலாம். அவசியம் இந்த வீடியோ பார்த்த உடனே எல்லார் வீட்லேயுமே கஞ்சி மாவு இருக்கும், உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.